யாரையும் மறந்துட்டீங்களா அதுதான் முக்கியமாக என்னோட மியூசிக் டைரக்டர்ஸ் ரெண்டு பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க அருண் அண்ட் சுந்தரமூர்த்தி அருண் பாடல்களையும் சுந்தரமூர்த்தி அட்டகாசம் பிஜிஎம் பண்ணியிருக்காங்க அவருக்கு தேங்க்ஸ் சொன்ன ரெண்டு பேருக்கும் ப்ளஸ் என்னோட எடிட்டர் சூர்யா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு தென் மை டிஓபி சத்யா ஸோ அதான் எப்பயுமே ஒரு நல்ல காஸ்ட் குரூ வந்து அந்த பல சக்ஸஸ்ஃபுல் எனக்கு லக்கீலி நல்ல ஒரு காசையும் க்ரூவையும் நம்ம ப்ரொடக்ஷன் டீமில் காத்துக்கே என்னும் காத்து சுப்ராஜ் எனக்கு கொடுத்துருத்தாங்க தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல இங்கே மச்சாங்கார்த்திக்கு தான் தேங்க்ஸ் சொல்லும் ஒரு படம் இருக்குது அதை வந்து நீங்கள் பாருங்கன்னா ட்ரைலர் அனுப்புங்க அப்படின்னு அதெல்லாம் ட்ரைலர்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு படம் எடுத்து போட்டு காட்டினாரு ஃபர்ஸ்ட் ஷாட்டே அவர் யாரும் நம்ம பாலசரவன் சொன்ன மாதிரி அப்படியே ஷாக்கு ஏங்க என்ன அப்படின்னு திரும்பினு நீங்கள் படம் பாருங்கள்னாரு ஸோ ஒரு ஃபெண்டாஸ்டிக் ஃபேமிலி என்டர்டெய்னர் அதுவும் நம்ம ரெட்ரோ கார்த்திக் சுப்ராஜ் சார் பண்ணால் டெஃபரண்ட்டாக ஒரு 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 சூப்பர் சுலமாக தான் இருக்கும் ஸோ அவங்க பேனூர்லேருந்து வருதுன்னா அது அது ஃபோட்டிங் நீங்கள் பார்த்தா தான் அந்த இது புரிய எப்படி சொல்கிறதுன்னு தெரியல ஸோ தேங்க்யூ அவர் சசி அண்டு தனமம்மா எல்லோரும் சொன்ன மாதிரி வந்து அதாவது அவங்கள கடைசி கிளைமேக்ஸில் வந்து பிடிச்சி எங்கள் அண்ணனே வந்து ஒரு மாதிரி இருப்பான் வெயிட்டாக அவனே பிடிச்சி இழுக்க முடியாமல் போய் செவத்துலலாம் இடிச்சுக்கிட்டு என்னன்னா அவங்க இப்படி நடிக்கிறாங்க பயங்கரமாக அப்படின்ட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அண்டு சுவாமிநாதன் சார் தேங்க்யூ அண்டு கஜராஜ் எங்களுக்கு வந்து இந்த படத்தில் பயங்கரமான ஒரு ஒரு காமெடி அவருக்கே தெரியாமல் வந்து ஒரு பயன் அண்ட் பண்ணியிருக்காரு கங்க்ராச்சுலேஷன்கள் ஹண்ட்ரட் அண்ட் செவன்த் ஃபிலிம் சூப்பர் அண்டு எங்கே ஆயோ ரெடின் இந்த முனிஷனை எல்லாருக்கும் தேங்க்யூ மெயிலா இளங்கோ அவர் படமும் டென்டிக்கோ வந்து தேர்ட்டீன்தா தேர்ட்டீன்தா ஃபோர்டீன்த் சேம் டேட் வந்து ரிலீஸ் ஆகுது அண்டு நிஹாரிகா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆக்டிங் வித் மீ நீங்கள் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது பட் எனக்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இல்லை பட் ஸ்டில் என் கூட நடிச்சதுக்கு நன்றி அண்ட் சாந்தினி எங்கள் அண்ணன் காம்பினேஷன் சொல்லி ஆகணும் அதாவது காலையில் வந்து குட் மார்னிங் சொல்லிக்கிறாங்களோ இல்லையோ அப்படி வந்து முதல் மரியாதையில் சிவாஜி சார் ராதா மாதிரி தேடிகிட்டே இருப்பாங்க எங்கே சுனில் எங்கே சாந்தினின்றது அது பயங்கரமான காம்பினேஷன் வந்தது என்று பாலசரன் அவர் வந்துட்டு நடுவில் நின்று பார்த்துட்டு போய் யாரை தேடுறாங்க இவங்க அப்படின்ற மாதிரி மூணு பேர் ஒரு பயங்கரமான ஒரு காம்பினேஷன் ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ ஜாலியாக வந்து இந்த படம் ஷூட்டிங்லாம் நடந்துச்சு எங்கள் இளங்கோ அவரே வந்து எப்படின்னா வந்து ரெண்டு கேமரா இருக்கும்போது இந்த சத்யா அவர் தான் சினிமாட்டோகிராஃபர் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கேமரா எடுத்து இப்படி ஷோல்டரில் போட்டு பண்ணிவிடுவார் அவ்வளோ மல்டி டேலண்டடவர் இப்போ தான் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் தெரிஞ்சது ஒரு பைலட் லைசன்ஸும் இருக்கான் ஸோ இந்த மாதிரி விதவிதமாக நிறைய வெல் எஜுகேட்டட் அவர் அவர் என்ன சூஸ் பண்ணதுக்கு தேங்க்யூ இந்த பாலாஜி அவர் பற்றி சொல்லி ஆகணும் நிஜமாக கிரேசி மோகன் சார் அந்த இது பச்சதந்திரம் அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம திருப்பி அந்த மாதிரி ஒரு டைலாக்ஸ் அதை ரொம்ப இரிட்டேட் பண்ணாமல் அது வந்து இது காமெடியா அப்படின்லாம் இல்லாமல் அது நம் நம்மளை அறியாமையே வந்து சிரிக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசுகிற மாதிரி இங்கே கல்யாண் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு கல்யாண் கல்யாண் எங்கள் ஸ்டோன் மென்ஸ் டீம் அசோக் ராஜ் அவங்கெல்லாம் தேங்க்யூ சொல்லணும் எங்கள் ஏடிஎஸ் வெங்கட் நிறைய ஒரு பெரிய டீம் இருக்குது பெரிய டீம் இந்த பெரிய டீம் தான் பெருசு பண்ணியிருக்கோம் ஆக்சுவலி இவ்வளோ பேர் பேசி ரொம்ப பெரிய ஸ்பீச்சாக போயிடுச்சு அதான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன் தேங்க்யூ மேட்ச்ஸ் போட்டிங்கிறது நானும் ரொம்ப ஆவர எது பார்த்துட்ருக்கேன் இந்த படம் நீங்கள்லாம் பார்த்து இந்த ரிவ்யூ என்ன சொல்ல போகிறாங்கன்றது வந்து ஒரு வைவோ இந்த மாதிரி பெருசாக ஒன்று பண்ணியிருக்காரு ஃப்ரம் ஸ்டோன் ரிச் அப்படின்ட்டு எப்படி சொல்லுவாங்க ரிவ்யூஸ்ன்றது நானும் வெயிட் பண்ணிருக்கேன் கொஞ்சம் நல்ல ரிவ்யூஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அண்ட் ஹாப்பி உமன்ஸ் டே அண்ட் தேங்க்யூ சக்தி சார் சக்தி சார் எங்கள் சக்தி சார் தான் வந்து லாஸ்ட் படம் பண்ணாரு ரொம்ப இப்போது சொன்னார் டெஃபினட்டாக சூப்பராக வந்து ஃபோர்டீன்த் வந்து நிறைய ஸ்கிரீன்ஸ் பண்ணுறோம் இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னாரு ஸோ அவரு ஸ்பீச்சே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு ஒரு பயங்கர காமன் ஆடியன் மாதிரி படத்தை ரொம்ப ரசி ரசிச்சு பார்த்தாரு தேங்க் யூ சார் நல்ல பெருசா ஈவினிங் ஷோ நைட் ஷோ எல்லாம் நன்றி நன்றி தேங்க்யூ தேங்க்யூ சார் இந்த படத்தில் வந்து உங்கள் அண்ணன் கூட வந்து ஆமாம் அது சொல்லி ஆகணும் அது வந்து நிறைய பேர் கேட்டாங்க இதான் நீங்களும் உங்கள் அண்ணன் முதல் தடவை நடிக்கிறீங்கன்ட்டு இது ரஜினி சார் கமல் சார் ரொம்ப வருஷங்க அப்புறம் வந்து நடிக்கிற மாதிரி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு அதை ஃபோட்டோக்கு நிற்க சொன்னாலே ஃபேமிலி ஃபங்க்ஷனில் நிற்காத அவன் வந்துட்டு இன்றைக்கி படத்துலலாம் நடிச்சு அவன் காம்பினேஷன் பற்றி வேற நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு நினைக்கும் போதே

え திடீர்னு நான் ஏதோ வேலை சொல்லிருப்பான் வீட்ல எனக்கு அத நான் மறந்து விட்டு வந்திருப்பேன் ஏன்டா அது பண்ணல அப்படினோம்னா அது பாரு சாந்தி குப்ரங்க பாரு அப்படின போய் ஓ அப்படின்னு சிச்சுறா விட்டுறோம் மரம் தோட்டla எல்லாத்தையும் மறந்து இப்டிதான் இப்டி பண்ணிருக்கீங்க அவரா நான் இந்த படுத்தல அப்படிதான் இந்த படுத்தல Thank you sir thank you அவளதானா இன்னு Thank you வேற எதுவும் இல்லைங்க அவ்வளவுதான் 14th நிறைய சொல்லணும் இருக்கு பட் நீங்க பாருங்க సో మచ్ <laughs>